என் பேர் சுபாஷ். நான் வந்து villivakkam ராஜமங்கலத்தில் இருக்கிறேன். அட் ப்ரெசண்ட் வந்து எந்த ஆட்சியும் வந்தாலும் இப்போ எப்பவுமே இப்படி தான் இருக்கும். பட் இப்போ வந்து புது மாற்றம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ வரப்போகிறாரு. அவரும் ம என்ன புதுசாக செய்ய போகிறாருன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து எல்லாமே வெற்றி இடம் தான் இருக்குது, காலி இடம். ஆனால் அந்த வெற்றி இடம் வந்து அப்போ அம்மா இருந்தாங்க, அப்புறம் கலைஞர் இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேருமே கிடையாது. ஆனால் இப்போ மாற்றம்ன்றது, புதிய மாற்றம்ன்றது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பட் நானும் வந்து அவர் வந்தாருன்னா எம்ஜிஆர் என்ன பண்ணார், அம்மா என்ன பண்ணாங்க, கலைஞர் என்ன பண்ணாரா, அதே மாதிரி இவரும் பண்ணுவார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ புதிய மாற்றம் வரணும்னா ரஜினிகாந்த் தான் வரணும்.
Villivakkam தொகுதிக்கு திமுக வந்தால் தாங்க அவங்க ஆட்சி நல்லாயிருக்கும். அண்ணா திமுகவில் இருந்தவங்க யாருமே எதுவுமே எந்த செயல்பாடும் செய்யலை. என்ன இவங்க அவங்க மேலே குற்றம் சொல்கிறதும் அவங்க இவங்க மேலே குற்றம் சொல்கிறதும் இதுலேயே தான் அவங்க வந்து அரசியல் பண்ணி நிற்கிறாங்க. யாரும் நாட்டு மக்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சு எதுவும் செய்யறது இல்லை. சாலை வசதி இல்லை. என்ன கழிவு நீர் மழை பெஞ்சால் தண்ணி போக மாட்டேங்குது, வீட்டுக்குள்ளே தண்ணி வர அளவுக்கு இருக்குது. அஞ்சு வருஷமாக ஆட்சி பண்ணுறாங்க. அஞ்சு வருஷம் ஆட்சியில் ஒரு வருஷம் கூட மழைக்கு இவங்க வந்து சரியான செயல்பாடு இல்லை. நெருக்கத்தில் வரும்போது தான் அடுத்த ஆட்சி வரும்போது இதுக்கு நாங்கள் அடிக்கல் நட்டுறோம், அதுக்கு நாங்கள் இவ்வளோ கோடி செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அந்த செயல்பாடுகள் அது ஆட்சிக்கு வந்த பிறகு செய்யறதே இல்லை. எல்லாமே காற்றுல பறக்க விட்டுறாங்க. அவங்கவுங்க சம்பாதிக்கிறது தான் அவங்கவுங்க பார்க்குறாங்களே தவிர மக்களை பற்றி யாரும் சிந்திக்கிறதும் இல்லை, செயல்படுத்துறதும் இல்லை. என்ன ஏதோ திமுக ஆட்சிக்கு வந்தால் கூட ஓரளவுக்கு ஏதோ மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வாங்க. நாள் கடத்தினாலும் வேலை கரெக்டாக நடக்கும்.
மாநிலத்தில் வந்து திமுக ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஆளுங்கட்சி ஆட்சி வந்து சரியில்லை, எந்த விதமான பலனும் இல்லை. இப்போ இப்போ நாங்கள் வந்து இந்த ஆட்டோ ஓட்டுறோம் கொள்கிறோம், எங்களுக்கும் எந்த விதமான நலவாரியத்துலேருந்து எந்த விதமான சலுகையும் வரல எங்களுக்கு. நாங்களும் மூணு முறை வந்து அதுக்கு உண்டான விண்ணப்பத்தான் எதுவுமே வரல எங்களுக்கு. ஆனால் இப்போ இருக்கிற அரசுன்னு பார்த்தா எந்த விதமான சலுகையும் கிடையாது. இப்போ எலெக்ஷனுங்கிறதுனால ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொரோனாவில் பாதிக்கப்படும் போது கொடுக்கல எதுவுமே கேட்டதுக்கு. இப்போ வந்து கட்சி ஆட்சி மாற்றம் வந்து திமுக வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மே மேலிடத்துலேயே வந்துட்டு ஆட்சி மாற்றம் வரணும்.
Villivakkam தொகுதி வந்து இப்போது இருக்கிற எம்எல்ஏ ரங்கநாதன் இருக்கார், அருமையான ஆள் அவர். அவரே மறுபடியும் ஜெயித்தாலும் நல்ல தான். பிஜேபி வரக்கூடாதுங்க. பிஜேபி வந்தால் மத மத துவேஷங்கள், மத ஜாதி மதத்தை தான் அவங்க ஸ்பேஸ் பண்ணி செய்வாங்க. அந்த கூட்டணி வரக்கூடாது. மற்ற மதசார்பற்ற கூட்டணி அதில் வந்து இப்போ இருக்கிற எம்எல்ஏவே வந்தாருன்னா இன்னும் பெஸ்ட்.
பொதுவாக வந்து பிஜேபிக்கு எதிர்த்து யார் வந்தாலும் ஓகே சார்.
பிஜேபி வரக்கூடாது, மீதி யார் வந்தாலும் ஓகே.
வர எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் அதிக பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திமுக தலைவர் தளபதி தலைமையில் ஆட்சி நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து Admk ஆட்சியில் அஞ்சு வருஷமாக நம்ம நாட்டு மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. சென்டரில் இருந்த பாஜக முதலமை பாஜகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் சரி. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. இது வரைக்கும் எந்த பிரச்சனைகளுக்கும் Admk வந்து எந்த எதுவும் செய்யலை. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஆட்சி நடந்தால் மக்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது என்னோட கருத்து கணிப்பு. அதேமாதிரி கொளத்தூர் தொகுதியில் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் திமுக தலைவர் தளபதி அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
இங்கே தமிழ்நாட்டில் மீண்டும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் ஆட்சியில் அமைய போகிறது தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான். அதை யாராலும் எதுவும் பண்ண முடியாது. எந்த நடிகன்களை வந்தாலும் அந்த நடிகர்களும் ஆட்ட முடியாது, அசங்க முடியாது. அவனுங்க வருவானுங்க. காலத்துக்கு ஏற்ற ஒருத்தன் ஒரு நடிகனை திடீர்னு அவங்களால உருவாக்கப்பட்ட ஒரு நடிகன் வந்துருக்கிறான், கன்னடத்துக்காரன். அவனால் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த லாபமும் கிடையாது. தமிழர்களுக்கு இது வரைக்கும் நடந்த புயல், வெள்ளம், அது பாதிப்பு, வறுமை கிருமை எந்த உதவியும் அந்த நடிகன் செய்ததில்லை, ஒன்றுமே இல்லை. அந்த நடிகனுக்கு வந்து உருவாக்கி ஒரு கட்சியை ஏற்படுத்த வச்சதாங்க அமித்ஷாவும். அமித்ஷா தான் காரணம் அவனை உருவாக்குறதுக்கு. அந்த அமித்ஷாவாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. மீண்டும் தமிழகத்தினுடைய கலைஞருடைய ஆட்சி நடைபெறும். அண்ணா வழியில் வந்த தளபதி அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். அவரும் நிற்கட்டும், அவரும் நிற்கிறது அவர் சாமர்த்தியம் அவர் காட்டும். ஏன்னா seeman ஐ பொறுத்தவரையிலும் அவன் ஒரு தமிழன். தந்த பெரியாருடைய லட்சியத்தை ஓரளவு மனசில் கொண்டுக்கணும், அந்தபடி நடக்கிற எல்லாம் பண்ணுறான். அதே நேரத்தில் இன்னொன்று ஒன்று, இலங்கை தமிழருக்கு ஆதரவாக இருக்கார் அவர். இலங்கை தமிழர்கள் சப்போர்ட் பண்ணி அவரை பற்றி பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அதனால் அது இருப்போம். அவருடைய சாமர்த்தியம். அவர் இப்போ கட்சி ஆரம்பித்து இன்னும் பத்து வருஷம் கூட ஆகல, ஒன்றுமே இல்லை. அவர் நிற்கிறாரு. அவர் ஆசை, யார் யார் விரும்புறக்கோ, சுதந்திர நாடு, அவங்களும் சுத கட்சி ஆரம்பிக்கிறதுக்கோ அது இதுன்னு எப்படி எப்படி சுதந்திரம் இருக்குதோ, யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் செய்யலாம். அதனால் அவர் ஆசை அதையெல்லாம் கெடுக்க முடியும். அவரும் நின்று நிற்கிட்டோம், தேர்தலில் அவருக்கு பலத்தை காட்டட்டும், அவருக்கு வாய் வாய் மக்கள் வாய்ப்பு அளித்தா ஜெயிக்கட்டும்.
ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும். நம்ம மக்களோட எதிர்பார்ப்பு அதுதான் இருக்குது. ஜனங்க அவர் வந்தால் தான் கொஞ்சம் தமிழ்நாட்டுக்காக ஒரு கேள்வி கேட்குறவரு அவர் தான் இப்போது, வேறு யாரும் இல்லை. அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
த்துக்கு நல்லது செய்கிறவங்கன்னு யாருமே சொல்ல முடியல சார். இப்போ இருக்கிற நிலவரத்துக்கு வந்து இவர் மு க ஸ்டாலினும் அவங்க பிள்ளைங்க வந்தாக்கா கொஞ்சம் எடுத்து செய்யலாம். அவர் தான் இப்போதைக்கு கொஞ்சம் செஞ்சிட்ருக்காரு, ஒரு மக்களுக்கு ஏதோ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்காரு. அதனால் அவர் அவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும், சுழற்சியாக இருக்கும் நாடு. எல்லாம் விலை ஏறுது, அதெல்லாம் தட்டி கேட்க யாரும் இல்லை. இவ்வளோ லாக்டவுனில் கஷ்டப்பட்டோம், அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஜெயலலிதா அம்மா இருந்தாக்கா அது அதுக்குன்னு ஒரு ப பணம் போடுவாங்க. இந்த வாட்டி எதுவும் இல்லை. மக்களுக்கு சோறு போட்டால் போதுமா சொல்லுங்கள்? எல்லாமே எல்லா யூஸும் வேணும்ல. அதனால மு க ஸ்டாலின் வந்தாலும் இல்லை அவங்க பிள்ளைங்க வந்தாலும் இருக்கிற தலைமுறைக்கு அவங்க வந்தாக்கா நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். வேறு வேறு யார் வந்தாலும் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் நாடு நல்லா இருக்காது. இல்லை, அவர் seeman நின்றா கூட இவர் வருவார். ஏன்னா இந்த தொகுதியில் பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா பண்ணுறாரு. ஏதோ ஏ ஏழை பழைங்களுக்கு செய்கிறது, பக்ரீத்துக்கு எல்லாம் கொடுக்குறது, அதெல்லாம் செய்கிற தொட்டு மோஸ்ட்லி அவர் வரலாம். கொஞ்சம் ஓரளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு. நான் விலைவாசிலாம் ஏறதை தட்டி கேட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொரோனா டைமில் அந்த மாதிரி செலவு, ரேஷன் கார்டில் காசு போடுறாங்க, அது மாதிரிலாம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மக்களுக்கு கொடுத்தா உதவியாக இருக்கும். எனக்கு மட்டும் கேட்கல, நாட்டு மக்களுக்கு கேட்குறேன் நான். நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் MK Stalin செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது.
தொகுதிக்கு ஸ்டாலின் வந்தால் தான் நல்லாயிருக்கும். தளபதி வந்தால் நல்லது, எல்லாம் நல்லது செய்வார். ஆ பட்டா இல்லை, பட்டா கே நம்ம எதனா கரண்ட் எடுக்க போனால் கூட பட்டா இருக்கான்னு கேட்குறாங்க.
குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அப்படி அந்த மாதிரி யார் முன்ன வர்றாங்களோ அவங்க நல்லா எங்களை பார்த்தா போதும். யார் ஜெயிச்சுட்டு எங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்தால் போதும். பலானவங்கன்னு சொல்ல முடியாது.
யார் வந்து எங்களுக்கு நல்லது பண்ணணும், மு க ஸ்டாலின் தான் வரணும்.
தளபதி வந்தால் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அவர் எங்கே எத்தனை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனியாக நின்றாலும் ஒரு நூறு ஓட்டு கூட வாங்க போகிறது கிடையாது. ஆமாம், அவர்லாம் வந்து என்னவும் பண்ண போகிறது கிடையாது. சும்மா seeman தான். விஜயை பற்றி வாயை விட்டு சும்மா ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
விஜய் நிற்க வச்சா நல்லாயிருக்கும். அதனால் புது தலைமை தலைமுறைகள் அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், தெரிஞ்சிக்கலாம். பெரிய பழைய ஆளுங்களே இருந்து அதிலேயே குழப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புது தலைமுறை கொடுக்கணும்.
யாரோட ஆட்சியுமே நல்லா இல்லைண்ணா, எல்லாம் ஊழல் ஆட்சியாக இருக்குது. இப்போ இருக்க Admk கூட வேஸ்ட்டு தான். எங்கள் இளைய தளபதி வந்தால் நல்லாயிருக்கும். அவர் அரசியலுக்கு வராரோ இல்லையோ, வந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். அவருக்கு ஹெல்ப் மைண்ட் இருக்குது, எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஹெல்ப் மைண்ட் இருக்குது. தூத்துக்குடி மேட்ருக்கு ஹெல்ப்பை சப்போர்ட் பண்ணியிருக்காரு, ஜல்லிக்கட்டில் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. கச்சிப்பு கட்டிட்டு போய் யாருக்குமே தெரியாத அளவுக்கு அனிதா வீட்டுக்கு போய் நிவாரணம் கொடுத்து அவங்கள ஆறுதல் வருத்தம் தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு இளைய தளபதி விஜய். இந்த seeman வந்து தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு பாவம் ரொம்ப மீடியாவில் அவர் தான் ட்ரெண்டிங்கு, செம்ம கலை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பாவம் அவன் தேவையில்லாத விஜய் பற்றி பேசி மாட்டிக்கிட்டான்.
தளபதி வந்தால் எதனா ஒரு நாட்டுக்கு நன்மை கிடைக்கும். மோடி, அமித்ஷா இவங்களெல்லாம் எதிர்க்கணுன்னா தளபதி தான் வரணும், வேறு யாரும் இல்லை. த தளபதி எதிர்த்தா கண்டிப்பாக நிற்க சொல்லுங்க, தளபதி தான் வருவார். சீமாலாம் அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. எங்கள் தளபதி வந்து நின்னாலே போதும், நாங்கள் ஓட்டு ஓட்டு போட தயாராக இருக்கோம்.
seeman வந்தால் நல்லாயிருக்கும். அவர் பேசுகிறது நல்ல திட்டங்கள்லாம் நல்லா இருக்குது. இளைஞர்களை வர சொல்கிறாரு, படித்தவங்கள அரசியலுக்கு. நல்லாயிருக்கு எல்லாமே, அவர் சொல்கிறது எல்லாமே நல்லாயிருக்கு.
ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறோம். இது வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து kamal, சூர்யா, அவர் யார், rajini rajini எல்லாம் வந்து இப்போ வந்து ஓட்டை உடைக்கிறாங்க தாறுமாறாக. யார் வருவாங்க தெரில. அப்போ எங்களுக்கு யார் எலெக்ஷன் அப்போது பிரச்சாரம்லாம் பார்த்துட்டு யார் நல்லா பண்ணுவாங்க தெரியுதோ அவங்களுக்கு போடுவோம். எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் நினைக்கிறேன்.
dmk வரும்.
dmk
அவ்வளோதான்.
நம்மளுக்கு dmk தானே எப்பவுமே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. போட்டால் dmk க்கு மட்டும் தான் ஓட்டு போட்டுருவோம், வேறு எதுவும் இல்லை.
எனக்கு யாருக்குமே போடுறதுக்கு விருப்பம் இல்லைண்ணா, நோட்டாக்கு தான் போட போகிறேன். யாருக்கும் போகிறதுக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான்.
எங்களுக்கு எப்பவும் அம்மா தான் வரணும். அம்மா வந்தால் தான் எங்களுக்கு ஊர் நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் பட்டு பட்டு பார்த்துட்டோம், சின்னதுலேருந்தே பட்டு பட்டு பார்த்துட்டோம். இப்போ இப்போ அம்மா இல்லாதனால இப்போ எங்களுக்கு கஷ்டமாக தெரியுது.
நம்ம சமைச்சு நம்ம சாப்பாடு, யார் வந்து யார் என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கெல்லாம் உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு, யாரும் வந்து நம்மளை பார்க்க போகிறது கிடையாது, அவ்வளோதான்.
ஐயோ ஒம்பாயுது, அம்மா கட்சி தான் எப்போவுமே எங்களுக்கு.
நம்ம ரெட்டலி தான் ஓட்டு போடுவோம்.
இந்த எங்கே இந்த கஷ்டத்தில் எங்கே நாங்கள் ஓட்டு போடுற மனநிலையே இல்லைங்களே ஐயா. ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் நல்லா தான் இந்த கொரோனா டைமில் சேவை செஞ்சாங்க, உதவி பண்ணாங்க. அந்த நேரத்துக்கு நம்ம மனநிலை எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் அரசியல்வாதிகள் இந்த கட்சியை சேர்ந்தவனும் கிடையாது. நம்ம பொறுத்த வரைக்கும் ஏதோ கஷ்டப்பட்டால் நமக்கு ஜீவனம். அதனால் பார்த்து அந்த நேரத்தில் எது தோணுதோ அதுக்கு நான் போட்டுடலான்ட்டு.
இல்லை, நம்ம ஏரியாவில் இருந்தாங்க எல்லோரும். கலைஞர் நம்ம ஸ்டாலின் வந்தாலும் நல்லா தான் நல்லா பண்ணுறாரு, எல்லாம் செய்கிறாரு, போகிறாரு, வராரு. ஸ்டாலின் வந்தால் நம்ம நல்லாயிருக்கும் எதிர்பார்க்குறோம். நம்ம தொகுதிக்கு எல்லாமே நல்லபடியாக செய்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறாரு. அவர் வரணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
தளபதி கையில் வாங்கியிருப்பாங்க இந்த தொகுதி ஃபுல்லாகவே. ஆனால் மாற்றமே கிடையாது, தளபதி தான் வருவார். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இந்த தொகுதியும் இல்லை, தமிழ்நாட்டில் திமுக தான் வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, உதயசூரியன் தான் வரும். ஏன்னா இது ஆளுங்கட்சி வந்து எதுவுமே பண்ணலையே, என்ன எதாவது பண்ணால் பட்டியல் சொல்கிறோம், அறிவிப்பை தானே, அறிவிப்பு நிறைவேற்றவே இல்லையே. உங்கள் எதிர்க்கே எதிர்க்க வேலை செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது தளபதியால் மகளிருக்கு ஜிம்மு ஓப்பன் பண்ணிருக்காங்க. அது இந்த மாதிரி ஒரு இருபது இடத்துல தளபதியால் நிகழ்ச்சி வந்துன்னு தான் இருக்குது. தளபதி கொடுத்து பயன்படுத்தி தான் இருக்காங்க. இப்போ இங்கே முப்பது பேர் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் வீட்டுக்கும் தளபதி கையில் ஏதாவது போயிருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. seeman இல்லை, யார் வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. seeman டெபாசிட் வாங்கிட்டாருன்னா அவர் சொல்லிட்டோம், இந்த வாட்டி நின்று டெபாசிட் வாங்கட்டும் அவர் சொல்லிட்டோம், அவ்வளோதான்.
dmk தான் சார் கண்டிப்பாக வரணும் திரும்ப. ஏன்னா வந்து கடந்த ஒரு ஒன்பது வருஷமாக வந்து இந்த தொகுதி வந்து மென்மேலும் நிறைய நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கொரோனா வந்த காலகட்டத்தில் கூட வந்து அரசாங்கம் செய்த உதவியை விட எதிர்க்கட்சி தலைவர் வந்து இந்த தொகுதிக்கு செஞ்ச உதவிகள் ஏராளம். மக்கள் நிறைய பயன்ப பயன்பட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் நானே பட்டிருக்கேன். அரிசி, பருப்பு போன்ற உப பொருள்களெல்லாம் வந்து டெய்லி கொடுத்துருந்தாங்க. டெய்லி காலையில் ஏழை மக்கள் வாழ்கின்ற பகுதியில் உணவளிச்சிருக்காங்க. மேலும் இந்த தொகுதிக்கு நிறைய விஷயங்கள் தளபதியார் செஞ்சுருக்காரு. எங்களுக்கு அவர் தான் முதலமைச்சராகவும் வரணும், எங்கள் கட்சிக்கு எங்களுடைய தொகுதிக்கு அவர் எம்எல்ஏவாகவும் வரணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அந்த ஓட்டு போடுற பாக்ஸை திறந்தால் எல்லா இடத்துலையும் உதயசூரியன் சின்னம் மட்டும்தான் இருக்கும், மற்ற எந்த சின்னமும் இருக்காது.
தளபதி அவர்கள் தான் வின் பண்ணுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அனைத்து வட்டங்களிலும் நலத்திட்ட உதவி, தையல் மிஷினு, அப்புறம் துப்புரவு பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் ஃபஸ்ட்டு ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு தான் நலத்திட்ட உதவியை ஸ்டார்ட் பண்ணுது கொரோனா டைமில். வேறு யாரும் கொடுக்கல. இவங்க வந்து அறிக்கை தான் கொடுத்தாங்களேண்டி எதுவும் செய்யலை. இவர் அறிக்கை மட்டும் கொடுக்குறதுல நலத்திட்டமும் செய்கிறாரு.
திரு மு க ஸ்டாலின் சார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம் சார். அது வேற ஒன்றும் இல்லை. அவர் வந்து ரொம்ப வந்து நான் சொல்கிறது நிறைய பேருக்கு வந்து மஸ் மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சு எல்லாமே பண்ணிட்டு வராரு. இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் பண்ணுறாரு. அவருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் இருக்குது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எங்கள் தொகுதிக்கு தளபதி வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். அவர் தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கோம் நாங்கள். அது நான் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இந்த ஆட்சியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். சொல்ல முடியாத அளவுக்கு வந்து வறுமையிலையும் வாடி போயிட்டோம். நிறைய வேலை வாய்ப்பு ஆம் ஆம்பளை பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வேலை வாய்ப்பும் ஃபுல்லாக போய் கம்பெனியெல்லாம் மூடி பொருளாதாரம் ஃபுல்லாகவே அழிஞ்சு போச்சு. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறதுனால தளபதி வந்தால் தலை தூக்க முடியும், எங்களுக்கெல்லாம் ஒரு நல்லாட்சி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவரை தான் வந்து முதலமைச்சராக வரணும், அவர் உக்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். seeman சாரெல்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது சார். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, seeman சாரெல்லாம் வந்து இப்போ கொரோனா டைம்லலாம் வந்து வாயில் டிவியில் நம்ம பேசுகிறோம் கொள்கிறோம், அதெல்லாம் வேறு விஷயம். அவர் வந்து மக்கள் நேரடியாக சந்தித்து மக்களுடைய குறைய வந்து அவர் எதுவுமே செஞ்சது கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் தளபதியை பார்த்தீங்கன்னா, தளபதி அவர் நேரடி பார்வையில் அவங்கக்கிட்ட இருக்க நிர்வாகிகளை எல்லாருமே அவங்கவுங்க ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது, சாப்பாட்டுக்கு கஷ்டமா, அதனால் வந்து தினமும் மூணு வேளை சாப்பாட்டுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி தெரு தெருவாக வண்டி போய் நின்று அவங்கவுங்க வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு தளபதி பண்ணார். அதெல்லாம் வந்து மக்கள் மனசில் நிறைய தளபதி தான், தளபதியை தவிர வேறு யாருமே கிடையாதுன்ற அளவுக்கு மக்கள் வந்து இப்போது எல்லாருக்குமே எப்படி சொல்கிறதுன்னா, படிப்பறிவு இருக்கிறத விட படிப்பறிவு இல்லாதவங்க கூட இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, யாரால நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தளபதி கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக ஜெயிப்பார், அவர் முதலமைச்சராக வருவார். நாங்கள் எல்லாருமே மக்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம், அவர் கண்டிப்பாக வருவார்.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டால் புதுசாக யாராவது தான் வரணும். இந்த போ போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க வரக்கூடாதுன்னு அவங்களும், அவங்க வரக்கூடாதுன்னு இவங்களும் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் பண்ணிருக்காங்களே ஒழிய யாராவது புதுசாக வரணும். புதுசாக யார் வருவாங்கன்னு கேட்டால் அது தெரியல. ரஜினிகாந்த் வர போகிறாரு, அதுக்கப்புறம் பிஜேபி வேறு நல்லா இங்கே இதாகிட்டுருக்கு, கமல்ஹாசன் வேறு இருக்காப்புல, இந்த மாதிரி நிறையா இருக்காங்க. பட் ஏதாவது ஒரு நல்ல கூட்டணியாக அமைஞ்சு நல்லது பண்ணணும். எல்லாத்துலேயும் காசு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், இது கான்ட்ராக்டில் காசு, ஊழல், இதெல்லாம் ஒழிஞ்சு நல்லபடியாக நடந்தால் தான் நல்லாயிருக்கும்.
எனக்கு இன்னும் ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ராவாக சொல்லணும்னா, உத்தரப்பிரதேஷ் மாதிரி யாரும் குடும்பம் இல்லாமல் ஒரு யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒருத்தர் போட்டாருன்னா நல்லபடியாக இருக்கும். இந்த குடும்பம் வந்து இந்த குடும்பத்தோட ஆட்சி தான் இந்த ரெண்டு இதுலேயும் ஆயிடுச்சு. டிஎம்கேல ஒரு குடும்பம், ஏடிஎம்கேல ஒரு குடும்பம், ரெண்டும் சேர்ந்து ஆயிடுச்சிருச்சு. அதனால் இருபத்தொன்னில் ஒரு புது ஆட்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
rajini இல்லைன்னா kamal வந்தால் நல்லா இருக்குங்கண்ணா. எப்பயும் Admk திமுகவுக்கு தான் போட்டுகிட்டே இருக்கிறோம். ரெண்டு சிஸ்டமும் நடக்கிறத பார்த்துருக்குறோம். ரெண்டு பேரும் நல்லதும் பண்ணுறாங்க, நல்லது பண்ணாமல் இல்லை. ரெண்டு பேரும் புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் ரெண்டு கட்சியில் எது கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணுதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே Admk திமுக ரெண்டுக்கே தான் போடுறோம். ரெண்டும் நல்லது தான் பண்ணுறாங்க, தப்புன்னு சொல்லலை, நல்லது பண்ணுறாங்க. புதுசாக ஒரு மாற்றம் வரலாம். rajini சொல்கிற மாதிரி புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். அவங்களும் எப்படி பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். ஒரு யங்ஸ்டருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். பார்த்தாங்கன்னா அரசியல் மாற்றம் எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக தெரியும்.
யார் வரனாலும் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாதுண்ணா. போகிறது போட வேண்டியதுதான், அவ்வளோதான். ஓகேண்ணா.
இப்போ தளபதி தான், அவர் தான் நல்லது, எல்லாம் நல்ல திட்டம் எல்லாம் நல்லா அவர் தான் பண்ணுறாரு. எப்படி ஜெ நின்னா அவர் தான் ஜெயிக்கிறது. எங்கள் ஃபுல்லாக ஓட்டு அவருக்கு தான். ஏன்னா நல்ல திட்டம் நல்லா எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு, எல்லோரும் வீடு கட்டி தராரு, நல்ல திட்டம்லாம் நல்லா பண்ணுறாரு, நல்லா சிறப்பாக பண்ணுறாரு. அதனால் அவருக்கு தான் ஓட்டு.
யார் நல்லா ஆட்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போடுவோம் சார் கட்டாயமாக. இப்போதைக்கு இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இப்போதைக்கு எங்கள் எங்கள் தொகுதிக்கு ஸ்டாலின் சார் தான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் நாங்கள் அவருக்கு தான் போடுவோம் ஓட்டு.
ஸ்டாலின் வரணும் எங்கள் தொகுதி. அவர் வந்து எங்களுக்கு நல்லது, நல்லா ந நல்லா செய்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு மெயினாக எங்களுக்கு ரோடு போடணும், அதுதான் நாங்கள் வேண்டி இருக்கிறோம்.
எங்கத்தி பொறுத்த அளவுக்கு தளபதி சார் வந்து அடிக்கடி மக்களை பார்த்து சந்தித்து என்ன தேவையோ கொடுத்துட்டு ரெண்டு மூணு டைம் இங்கே வந்திருக்கிறா. அப்படி வெள்ளம் வந்தப்பையும் வந்திருக்குறாங்க, ஒரு தடவை குடிசை எரிஞ்சப்பையும் வந்திருக்குறாங்க. இப்போது கொரோனா டைம்லேயும் வந்து எல்லாம் ரெண்டு மூணு தடவை மக்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் அடிப்படை தேவை வேணுமோ அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சந்தித்த அளவுக்கு ரெண்டு மூணு டைம் நானும் அவரை பார்த்துருக்கேன். இன்னும் சொல்லப்போனாக்கா எனக்கு வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு வந்தாக்கா கண்டிப்பாக தளபதி வந்தால் நல்லா செய்வா அப்படி அப்படின்னு நான் நினைக்கிறேன். வரணும் மக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு தெரியல. என்னை பொறுத்த அளவுக்கு இங்கே எங்கள் தொகுதி பொறுத்த அளவுக்கு நாலஞ்சு டைம் வந்திருக்கிறா அப்படி நல்லது செஞ்சுருக்கா அப்படி. என்னுடைய கருத்துக்கள் அவ்வளோதான்.
ஸ்டாலினி ஸ்டாலினி சார் வந்தால் எங்களுக்கு இல்லைன்னா எதனா ஹெல்ப் பண்ணுவார். நான் நாங்கள் போய் கேட்டால் எதனா ஹெல்ப் பண்ணுவார், அதெல்லாம் செய்வார். நான் அதெல்லாம் செய்வார். எங்களுக்கு எங்கள் அந்த நம்பிக்கை இருக்குது. நாங்கள் வந்து வேலை இல்லைன்னா கூட வேலை க அங்கே வந்தால் தான் க பர்மனெண்ட் பண்ணி தருவாருன்னு. இதுவே இங்கே பிஞ்சினு வாங்குகிறோம். ஜாஸ்தி கேட்டால் கூட அவர் தான் பண்ணுவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆயரூபா வாங்குகிறோம். நம்ம புருஷன் சத்துங்க நாங்கள் ஆயரூபா வாங்குகிறோம். அவர் வந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி கேட்கலான்னு இருக்கிறோம் நாங்கள்லாம்.
அவர் தான்
தாஸ் அவர் பேர் எனக்கு வரல. அவருக்கு தான் போட போகிறோம் ஓட்டு. எங்களுக்கு நல்லது செய்தார்னா அது வரைக்கும் நன்றி. என்ன சொல்கிறது, எங்கள் ஓட்டு எப்போவுமே அவருக்கு தான். அதனால் நாங்கள் ஓட்டு போட்டால் எங்களுக்கு பட்டாலாம் கொடுக்க சொல்லுங்கள்.
ஹிந்தியில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு எங்கள் தளபதி வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் அதான் விரும்புகிறோம். ஏன்னா நல்லதே செய்கிறாங்க, அவங்க எவ்வளோ செய்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் ஏழைங்களுக்கு ரொம்ப அவர் கஷ்டப்படுறாரு எங்களுக்காக. அவர் தான் வரணும் வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் ஆண்டவங்கிட்ட.
எங்களுக்கு வந்து ஸ்டாலின் தான் வருவாருன்னு சொல்லிட்டு, முதலமைச்சராக வருவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். நாங்களும் அதுக்கு தான் போடுவோம், dmk க்கு தான் போடுவோம். அவ்வளோதான். அவர் நல்லது செய்கிறாரு. இப்போ எல்லாருக்கும் எல்லா எல்லா இதுவும் செஞ்சுட்டு இருக்காரு. மகளிருக்கு மற்ற இதுக்கு எல்லாருக்கும் செய்கிறாரு. மகளிர் குழுவுக்கு செய்கிறாரு. இப்போ கூட கிறிஸ்மஸ்க்கு இதுக்கு கூட கொடுத்தாரு. பொங்கலுக்கு எல்லா எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அவர் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு. எங்கள் தொகுதிக்கு எல்லாமே வந்து செஞ்சுட்டு இருக்காரு. நேரடியாக வந்து பார்க்குறாரு, மருத்துவ முகாம் பண்ணார். அதனால் அவருக்கு போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஸ்டாலினி தான் வரணும் இந்த இடத்துக்கு. அவரால் தான் எல்லாம் நல்லதும் நல்லது நடக்குது.
தளபதி தான் வரணும், ஸ்டாலின். ஆமாம், அவர் தான் இந்த தொகுதிக்கு எல்லாம் நல்லா செய்கிறாரு. அவர் தான் வரணும். நாங்கள் அவரை தான் எதிர்பார்க்குறோம். யார் நின்னாலும் ஸ்டாலின் வரணும் எங்களுக்கு, அவ்வளோதான். ஓட்டு போடுவோம் அவருக்கு தான். எங்கள் ஓட்டு அவருக்கு தான்.
யாருமே வந்து என்ன ஏதுன்னு வந்து திரும்பி கூட பார்க்க மாட்றாங்க. ஆனால் அவர் வராரு, மழையிலையும் சரி எது எதுவாக இருந்தாலும் அவர் வந்து எல்லாமே செஞ்சுட்டு போகிறாரு. எங்களுக்கு அவர் வந்தால் நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், அவ்வளோதான். தளபதி அவர் வந்தால் எங்களுக்கு நல்லா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். அவர் எங்களுக்கு கஷ்டம் நஷ்டத்தெல்லாம் பார்த்து செய்கிறாரு. அவர் தான் வரணும்.
யாருக்குன்னு சொல்ல முடியல, எல்லாமே சரிசமமாக இருக்கிறாங்க. அது மக்கள் ஓட்டு போட்ட பிறகு தான் அதனுடைய நிலவரம், வெற்றி தோல்வி யாருக்குன்னு தெரியும்.
அது வந்து தனி கொள்கை வருது. ஸ்டாலின் ஏற்றுனா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வரப்போகிறது வந்து தளபதி அவர் தான் வந்து நிற்க போகிறாரு. அவர் தான் ஆட்சியில் உட்கார போகிறாரு. மக்களுக்கு இப்பயே சொல்லிட்டாரு, என்னென்ன செய்யணுமோ சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிட்டாரு. அதனால் அவர் தான் வருவார். அவரால் நிச்சயம் கண்டிப்பாக வர முடியும், வந்துடுவார்.
தொகுதியில் வந்து ஸ்டாலின் தான் வருவார், ஸ்டாலின் தான் வரணும், ஸ்டாலின் தான் வருவார். இது யாரும் மாற்றமே கிடையாது. ஸ்டாலின் தான் எம்எல்ஏ ஆக போகிறாரு, அவ்வளோதான். சிஎம் ஆக போகிறாரு. இந்த தொகுதி எம்எல்ஏ அவர் தான். அவர் தான் தொகுதியில் எப்போவுமே ஜெயிக்கிற dmk தான் வரோம் இந்த தொகுதி, அவ்வளோதான்.
தளபதி வந்தால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் வசதி, ஸ்ட்ரீட் லைட்ஸ் வசதி, metro water metro water road போட்டது, இதெல்லாமே அவர் தான் செஞ்சார். இப்போ ஆட்சி இல்லை. அதனால் வந்து வெள்ள நிவாரண வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் நல்ல திட்டங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு செஞ்சார். எங்களுக்கு வந்து இந்த தொகுதியில் வந்து எந்த அதிமுககாரங்க யாருமே வந்து உள்ளே வந்து பார்த்தது கிடையாது. அவர் தளபதி தான் உள்ளே வந்து எல்லோரையும் வந்து ஏழைங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அரிசி, பருப்பு, எல்லாமே கொடுத்தது. அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு பட்டா வாங்கி தருவாருன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். எங்களுக்கு தளபதி தான் வரணும். மற்றவங்க யார் வந்தாலும் எங்களுக்கு உபயோகம் இல்லை. எங்களுக்கு தளபதி தான் மீண்டும் இப்போ இப்போ வர ரெண்டாயிரத்தி ஒன்றில் தளபதி தான் முதலமைச்சராக வரணும்.
தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
யார் வந்தாலும் என்னவா என்ன பண்ணுறாங்க வந்தாக்கா? ம் எதுவும் பண்ணுறதில்ல. அவர் வந்தாக்கா தான், ஐயா வந்தாக்கா தான். அவங்க கூட செய்வாங்க. இப்போ யார் இருக்கிறாங்க செய்கிறதுக்கு? அம்மா இருந்தாக்கா செஞ்சுருப்பாங்க. அம்மா இல்லையே, என்ன பண்ணுறது? அம்மா வந்து எப்போ செய்ய போகிறது?
ஸ்டாலின் தான். ஆதி முதல்ல அவங்க அப்பா நான் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ண சொல்ல நிறைய போட்டார். அடிப்படை சம்பளம், பஸ் சார்ஜி, வீட்டு சார்ஜி, வாடகை சார்ஜி, மெடிக்கல் சார்ஜி எல்லாம் போட்டார். அதனால தான் எப்பவுமே அவருக்கு தான் ஓட்டு போடுறது நான். இப்போ அவங்க புள்ள வந்தாருன்னா நல்லா ஜெயிப்பார். இப்போ இங்கே இந்த ஏரியா கூட பட்டா வாங்கி தருவாருன்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். ம் அவர் வருவார்ல கண்டிப்பாக. நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, அவர் வருவார்.